எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. எல்லாரும் நல்லா கும்பிட்டுருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எல்லாருக்கும் அந்த மகாலட்சுமி அம்மனோட அருள் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணுன்ட்டுன்னு அந்த லட்சுமி தேவியாரை நான் பிரார்த்தனை செய்துக்கிறேன். இன்றைக்கி ஆடி வெள்ளியும் கூட, ஆடி வெள்ளி கடைசி நாள். அதுவும் எல்லாரும் கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மனோட அருளும் கிடச்சி எல்லாம் சௌக்கியமாக இருக்கணும். உலகத்தில் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நான் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இதோட இந்த லாகை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.